கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு வழிகாட்டிய இரண்டு திக்ரை தான் பார்க்க போறோம். இந்த இரண்டு திக்ருமே வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சிறப்பித்து சொல்லியிருக்கக்கூடிய திக்ராக இருக்குது. நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே நிறைய பிரச்சனைகளின் போது நான் இந்த திக்ரை ஓதி தான் பலன் அடைஞ்சிருக்கேன். ஒரு பெரும் பிரச்சனை வந்த உடனே நான் என்ன பண்ணுவேன், இந்த திக்ரை தான் ஓதுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான திக்ரு. இதற்கு வந்து சஹீஹான அறிவிப்பும் இருக்கு, அது இல்லாம பல வரலாறுகளுமே இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பு மிகுந்த ரெண்டு திக்ரு. இந்த ரெண்டு திக்ருமே பாத்தீங்கன்னா ஒரே அர்த்தத்தை கொண்டதுதான். தனித்தனியாகவும் இதை ஓதி நான் பலன் அடைஞ்சிருக்கேன். எனக்கு முதல்ல வந்து ஒரு திக்ரு தான் வந்து அதோடைய சிறப்பு தெரிஞ்சு ஓதிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு திக்ருடைய சிறப்பு தெரிஞ்சிச்சு. அதுல இருந்து நான் ரெண்டையும் சேர்த்து ஓதுறேன். ஆனா ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான அர்த்தம் தான், ரெண்டுமே வந்து ஒரே விஷயத்தை தான் நமக்கு நிகழ்த்தி கொடுக்குங்கிறதுனால நம்ம ஒண்ணு இல்லாட்டினாலும் இன்னொன்னுலயாவது அந்த பலனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கறதுக்காக நான் இந்த இரண்டு விஷயத்தையும் வந்து ஓதுவேன். அது இந்த விஷயம் அந்த விஷயம்லாம் இல்ல, எது வந்தாலும் சரி முதல்ல நான் இதை தான் வந்து ரொம்ப வலியுறுத்தி ஓதுவேன். ஒரு பிரச்சனை வந்தனுமே இல்ல ஒரு தேவையை வந்து நிறைவேறணும்னு ஆன உடனே என்ன பண்ணிடுவேன், நான் இதே தான் ஓதுவேன். அந்த அளவுக்கு நீங்க நீயத் வைத்து ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஓதலாம், சும்மா இருக்கும் போதும் அதிகமாக ஓதலாம், உங்களுடைய தேவையானது நிறைவேற்றப்பட்டுவிடும். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் காரணமாக இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் அதை ஓதி பலனடையட்டும். அந்த துவாவுடைய பர்க்கத்தால உங்களுடைய தேவையும் நிறைவேறட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்லி போட்டிருக்கீங்க. நம்ம தொடர்ந்து படிச்சு உங்களுக்கு அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொண்டுதான் வருகிறோம். அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான். அதுலயும் சிலர்லாம் வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க போடுற எல்லா வீடியோவும் பார்த்துட்டு இருக்கேன், நான் தினமும் ஓதிட்டு இருக்கேன், எனக்கு பலன் நினைச்சிருக்கேன்லாம் நீங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து போறோமா அது சஹீஹா இருக்கான்னு சொல்லி தான் பாக்குறோம். அதனால வந்து ஒரு சஹீஹான ஒரு விஷயத்தை போடுறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, குர்ஆன்ல வந்திருக்குது அப்படின்னாவே அது நடக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயத்தை தான் போடுவோம். என்ன அல்லாஹ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு சீக்கிரமாக கொடுப்பான், ஒருத்தவங்களுக்கு தாமதமாக கொடுப்பான். நம்ம என்னதான் வந்து துவாக்களை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தையே நம்ம எடுத்து ஓதினாலும், ஏன்னா அப்படிதான் நமக்கு நிறைய அறிவிப்புகள் இருக்கு, எடுத்து ஓதினாலும் எல்லாருக்கும் எல்லாமே உடனே நடக்காது. காரணம் என்னன்னா அல்லாஹ் வந்து இரண்டு விதத்துல ஒரு மனிதனை சோதிப்பான். ஒரு விதம் பார்த்தா அல்லாஹ் கேட்பதை கேட்டபடியே கொடுத்து இந்த மனிதன் நன்றி உள்ள அடியானா இருக்கானா, இவன் வந்து நமக்கு நன்றி விசுவாசத்தோடு இருப்பானான்னு பார்ப்பான்லாம். அப்ப நீங்க வந்து ஓதி உங்களுக்கு ஏதாவது பலன் கிடைச்சிருக்குன்னா அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து சோதிக்கிறான்னு அர்த்தம். நீங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க, அல்லாஹ் கொடுத்த அருள் தான் அது, நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா அதுக்கு பின்னாடி நம்ம நடந்து கொள்ற விதங்கிறது தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுதான் வந்து அடுத்த தடவை நம்ம தேவைகள் எல்லாம் நிறைவேற்றும். அதனால நமக்கு ஒரு விஷயம் கிடைத்தால் ரொம்ப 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 சிரம் பணிந்து அல்லாஹ்விடத்துல சஜிதா செய்து நன்றிகளை தெரிவித்துக் கொண்டே இருங்க. அல்லாஹுவிற்கு எப்படி நன்றி தெரிவிக்கணும்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகள் தான் அல்லாஹுவுக்கு நம்ம தெரிவிக்கக்கூடிய நன்றி. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதலாம், இல்ல அல்ஹம்துலில்லாவே நீங்க ஓதலாம். அதை ஓதி அல்லாஹுவிற்கு அதிக அதிகம் நன்றி செலுத்துங்க. அப்படி ஒரு நல்லது நடந்து ஒரு மனிதன் நன்றி செலுத்தினாவே அடுத்தடுத்து அவங்களுக்கு நல்லது நடக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சீக்ரெட்டுன்னே சொல்லலாம். நமக்கு அடுத்தடுத்து நல்லது நடக்கணும்னா நமக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அல்லாஹுவை புகழ்ந்துகிட்டே இருக்கிறதா நம்ம இனிமேலும் வந்து மென்மேலும் வளர முடியும். அதே நேரத்துல ஒரு சிலருக்கு வந்து அந்த துவாலா கபூலா இருக்காது. காரணம் என்னன்னா, அல்லாஹ் உங்களை சோதிச்சு பார்க்கறான். ஒரு மனிதனை கொடுத்தது வந்து நன்றி உள்ளவனாக இருக்கானான்னு பார்ப்பான், இரண்டாவது மனிதனை கொடுக்காம பொறுமையாளர்களாக இருக்கானான்னு பார்ப்பான். இப்ப உங்களுக்கு நடக்கலைன்னா அல்லாஹ் உங்களை சோதிச்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். நீங்க நிச்சயமாக பொறுமையை கொள்ளுங்க. அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். அல்லாஹ் இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பும்போது நீங்க கேட்கறதெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வாக்களிக்கவே இல்லை. அல்லாஹ் என்ன சொல்லிருக்கான்னா, உங்களை வறுமையை கொண்டு சோதிப்பேன், ஏழ்மையை கொண்டு சோதிப்பேன், நஷ்டத்தை கொண்டு, கஷ்டத்தை கொண்டு, துன்பத்தை கொண்டு, துயரத்தை கொண்டு, மரணத்தை கொண்டு, எல்லா விதத்திலையுமே கேவலத்தை கொண்டு கூட அல்லாஹ் சோதிப்பேன்னு சொல்லியிருக்கான். அதனால உங்க மேல ஒரு அநியாய பேர் வந்து விழுந்துட்டா கூட அது அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனை. என்ன அல்லாஹ் என்னை இப்படி இழிவுபடுத்திட்டான், நான் இவ்வளவு தொழுது துவா செய்றேனே, எல்லா திக்ரும் தான் நானும் ஓதுறேனே அப்படின்லாம் நீங்க கைவிட்டுறாதீங்க. அல்லாஹ் இதெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லிதான் அல்லாஹ் அனுப்பியிருக்கான். அதனால நமக்கு ஒரு சோதனை வந்து நம்ம எவ்வளவு துவா செஞ்சும் திரும்ப திரும்ப சோதனையில தான் இருக்கு, கடனே தீர மாட்டேங்குது, நான் ஓதிட்டேன் சிஸ்டர் நீங்க சொல்ற திக்ரெல்லாம், ஆனா இன்னும் எனக்கு எந்த பலனும் நான் பார்க்கல அப்படின்னு நீங்க நினைச்சா நிச்சயமாக அல்லாஹும் உங்களுடைய பொறுமையை தான் சோதிச்சு பார்க்கறான். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நேரத்துல சைத்தானுடைய ஊசலாட்டத்தினால என்ன பண்ணிடாதீங்க, மத்தவங்களாம் நல்லா இருக்காங்க நாம மட்டும் இப்படி இருக்குமே, தொழுது பிரயோஜனம் இல்லைங்கிற வார்த்தையை சொல்லிடாதீங்க. உங்களுடைய இபாதத்தை அழிச்சிடும். ஏன்னா நம்ம இதை கமெண்ட்ல அடிக்கடி பாக்குறோம். நல்லது சொல்றவங்க ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, எங்களுக்கு இந்த தேவை நிறைவேறிச்சு, இந்த தேவை நிறைவேறக்கு நீங்க ஏதாவது இருந்தா துவா சொல்லுங்க, திக்ரு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அதே இன்னொருத்தவங்க வந்து நான் ஓதிட்டே இருக்கிறேன், இதை பல தடவை ஓதிட்டேன், எனக்கு பலனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய துவால ஏற்றுக்கொள்ளவே படாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப விரக்தியாக பேசுறீங்க. நம்ம இபாதத்தை செய்வதாகட்டும் இல்லை இபாதத்தை நான் உங்களுக்கு சொல்வதாகட்டும் எல்லாம் ரெண்டாவது பக்கம் தான். ஆனா முதல் விஷயம் வந்து அல்லாஹ் உங்களுடைய எண்ணத்தை தான் பார்ப்பான், நன்றியுள்ளவர்களாகவும் பொறுமையாளர்களாகவும் எப்போது இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. அதனால அந்த இரண்டையும் நீங்க கடைபிடித்தாவே நீங்க எந்த அதிக அமல்கள் செய்யாமையே உங்களுக்கு என்னாகும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாருக்கும் அதனுடைய கூலியை கொடுக்காம விட மாட்டான். கண்டிப்பா உங்களுக்கான கூலியை அல்லாஹ் வந்து மிக சீக்கிரமாக கொடுப்பான். உங்களுடைய இதுவால் நீங்க என்னையும் சேர்த்திக்கோங்க. இப்ப நம்ம அந்த திக்ரு என்னன்னு பார்க்கலாம். இந்த திக்ருக்கு பாத்தீங்கன்னா பல சிறப்புகள் இருக்குது. அதாவது குர்ஆன்லயே வந்து சொல்லப்பட்டிருக்கு. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தை கூட்டிட்டு வராங்க. அந்த கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா ஃபிரௌனை எதிர்த்து கூட்டிட்டு வராங்க. அப்படி ஓடி வரவங்க எங்க வந்து நிக்கிறாங்க, கடலுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. உடனே அந்த கூட்ட மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, மூசாவே உங்களை நம்பி நாங்க ஓடி வந்தோமே, பின்னாடி ஃபிரௌன் இருக்கானே, இப்படி வந்து எங்களை மாட்டி விட்டீங்களே, நீங்களும் உங்களுடைய ரப்பும் தானே எங்களை பாத்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னு சொல்லி கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்க, என் ரப்பின் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கேன், நான் அல்லாஹ்வின் மீதே பொறுப்பு சாட்டுகிறேன், அவனே என்னை பொறுப்பேற்றிருப்பான்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல பொறுப்பு படைச்சாங்க. உடனே என்னாச்சு, கடல் இரண்டாக பிளந்து அவர்கள் வந்து காப்பாற்றப்பட்டாங்க. அவர்களுடைய எதிரி மூழ்கடிக்கப்பட்டாங்க. அதே போலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீக்குண்டத்துல எரிய போறாங்க.
அந்த நொடியில அந்த தீக்குண்டத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஊர் மக்களே சுத்தி நிக்கிறாங்க, அவ்வளவு கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு, அதுல நம்ம போனா கண்டிப்பா செத்துருவோம்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர்கள் என்ன சொன்னாங்க, என்னுடைய ரப்பின் மீது நான் நம்பிக்கை வச்சிருக்கேன், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவன் என்னை காப்பாத்துவான்னு சொன்னாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்ணான், அந்த எரியக்கூடிய நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். மூன்றாவதாக பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை எதிரிகள் துரத்தி ஓடி வந்தாங்க. ஓடி வந்த போது கூட இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு மலைக்கடியில போய் ஒளியிறாங்க. ஒளிஞ்சிருக்கும் போது மேல வந்து எதிரிகள் நிக்கிறாங்க, கீழே குமிஞ்சா தெரிஞ்சிடும் இவங்க இருக்கிறாங்கன்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கத்துல அவங்க இருக்கிறாங்க. அந்த சமயத்துல சொல்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், அவர்கள் நம்மளை பாத்துருவாங்களே கீழே குமிஞ்சாங்கிறாங்க. அப்ப வந்து அவர்களும் என்ன சொன்னாங்க, என் ரப்பின் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கேன், அல்லாஹ்வே போதுமானவன், அவனே வந்து பொறுப்பேற்பவனில் சிறந்தவன் சொன்னாங்க. அல்லாஹ் அந்த எதிரிகளை வந்து இவர்களை கண்டுபிடிக்காத மாதிரி அல்லாஹ் காப்பாத்தினான். அப்ப பல்வேறு சந்தர்ப்பத்தின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டி யார் அல்லாஹ்விடத்துல வந்து அவனே போதுமானவன் பொறுப்பு படைக்கிறாங்களோ அவர்களை அல்லாஹ் காப்பாத்தாமல் விட்டதே இல்லை. அது எவ்வளவு பெரிய கஷ்டமோ துன்பமோ துயரமாக இருந்தாலும் சரின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த திக்ரு தான் அஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அவர்கள் எல்லாம் இதான் ஓதுனாங்க, அல்லாஹு போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன் அர்த்தம். நீங்க ஒரு கஷ்டம் வருதா, இந்த பிரச்சனை எனக்கு ஓயவே மாட்டேங்குது, நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னா நீங்க இந்த திக்ரை ஓதுங்க. என்னால தாங்கவே முடியல, நான் நாளைக்கு கடன் கட்டணும், ஆனா என்கிட்ட காசு இல்லை, நான் எப்படி நாளைக்கு கடன் காசு கட்டுவேன், அப்ப நீங்க இந்த திக்ரை ஓதுங்க. அல்லாஹும் எனக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்பவன் சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிடறேன். எனக்கு கடன் கட்டணுங்கிறது பொறுப்பா இருக்கு, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஆனா காசு இல்லை, எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்க ஆனா காசு இல்லை, எங்களுக்கு படிக்க வைக்கணும் ஆனா காசு இல்லை, நான் சம்பாதிக்கணும் ஆனா வேலை இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு நல்ல சந்ததி வேணும், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை வேணும், எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல பொறுப்பை ஒப்படைங்க, அவனே போதுமானவன் நம்புங்க. அதை வலியுறுத்தி கேட்டா அல்லாஹ் நிச்சயமாக அவர்கள் எப்படி ஒரு சிரமத்துல இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வந்துருவான். நான் உங்களுக்கு சொன்னது வெறும் மூணு விஷயம்தான். ஒண்ணு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இருந்தும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இருந்தும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்தும். ஆனா இது இல்லாம பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அல்லாஹ்வே போதுமானவன், அவனே பொறுப்பேற்பவனில் சிறந்தவன் சொல்லி யாரெல்லாம் அல்லாஹ்விடத்துல பொறுப்பை ஒப்படைத்தார்களோ அவர்களை அல்லாஹ் அந்த கடைசி நொடியில கூட வந்து காப்பாத்திருக்கான். அதனால நீங்க இதை ஓதுங்க. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதுவும் பாத்தீங்கன்னா அதே அர்த்தம் தான். அல்லாஹு போதுமானவன், வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நான் பொறுப்பு சாட்டுகிறேன், அவன் அர்ஷுடைய ரப்பாக இருக்கான்னு அர்த்தம். பாத்தீங்கன்னா இந்த இரண்டு திக்ருமே குர்ஆன்ல இருக்கு. அதுலயும் இந்த திக்ருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனிதன் இந்த திக்ரை ஓதி விட்டான் என்றால் இம்மையிலும் மறுமையிலும் அவன் கேட்கக்கூடிய அனைத்து சிறந்ததும் அவனுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வேற என்ன சொல்லணும்? காலையில ஏழு தடவை, சாயங்காலம் ஏழு தடவை தினமும் ஓதி வந்தா மட்டும் போதும். நீங்க கேட்கறது எதுவா இருந்தாலும் இம்மையிலையும் மறுமையிலையும் கிடைக்கும்ட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதையும் பிரிக்க வேண்டாம், நீங்க கேட்கற எதுவா இருந்தாலும் கிடைக்கும்ட்டாங்க. நீங்க நல்லது கேட்டாலும் கிடைக்கும், கெட்டதுல இருந்து விலகி கொள்ளணும்னு கேட்டாலும் கிடைக்கும். நல்லதுன்னா எனக்கு காசு வேணும்னு நம்ம கேட்போம், கெட்டதுன்னா நம்ம என்ன சொல்லலாம், எனக்கு வந்து நஷ்டம் வராம இருக்கணும், என்னுடைய கடன் எல்லாம் அடையணும், அந்த மாதிரிலாம் நீங்க கேட்கலாம்.
எதை கேட்டாலும் அது எல்லாமே இதுல அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டுமே பார்த்தா அல்லாஹ்வின் மீது பொறுப்பு வைக்கக்கூடிய, அவன் மீது தவக்கல் செய்யக்கூடிய திக்ராக இருக்கு. அல்லாஹ் விரும்புகிறான் ஒரு அடியான் தன்னிடம் வந்து சாய்ந்திருப்பதை. ஏன்னா நம்ம வந்து கேட்கணும், அவன்கிட்ட தான் நம்ம மன்னிப்பு கேட்கணும், அவன்கிட்ட தான் நம்ம நம்மளுடைய தேவையை கேட்கணும், அவன்கிட்ட தான் நம்ம பொறுப்பை பிடிக்கணும். அதுதான் வந்து அல்லாஹிற்கு வந்து விருப்பமானது. நம்ம அதை விட்டு போட்டு என்ன பண்றோம், ஷிர்கான விஷயங்களை தேடி போறோம், நம்ம முயற்சியிலேயே நம்ம ஏதாவது செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு என்னென்னமோ பாடுபடுறோம், ஹராமான வழிகளில் தேர்ந்தெடுக்கிறோம். இதெல்லாம் தான் அல்லாஹிற்கு கோபம் ஊட்டக்கூடிய காரியமாக இருக்கு. அதே அவனிடத்துல பொறுப்பை ஒப்படைத்து காத்து பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் கூலி கொடுப்பான். இந்த இரண்டு திக்கரையும் நீங்க அதிகமாக ஓதுங்க. எண்ணிக்கை நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனா சஹீஹான அறிவிப்புல என்ன எண்ணிக்கை வந்திருக்குன்னா ஹஸ்புன் அல்லாஹு வனிஹ்மல் வக்கீலுக்கு எந்த ஒரு எண்ணிக்கையும் வரல. அதனால நீங்க எண்ணிக்கை இல்லாம ஓதுங்க. ஐநூறு தடவை ஓதுங்க, முன்னூத்தி பதிமூணு தடவை ஓதுங்கலாம் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நமக்கு ஆதாரம் இல்லை. நீங்க எண்ணிக்கையே இல்லாம நீங்க எண்ணிக்கையே இல்லாம அதிகமாக ஓதி துவா செஞ்சுக்கோங்க. முடியிறப்பெல்லாம் சும்மா இருக்கப்ப கூட ஓதிக்கோங்க. இந்த ஹஸ்பி அல்லாஹு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு தேவைக்காக நீயத்து வச்சும் நீங்க ஓதிக்கலாம். அதுலயும் வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கைன்னு பார்த்தா காலையில ஏழு தடவை, சாயங்காலம் ஏழு தடவை அப்படிங்கிறது சஹீஹான அறிவிப்பு வந்திருக்கு. நீங்க மற்ற நேரத்துலயும் இதை ஓதிக்கலாம். நீங்க வந்து ஒரு தேவை நிறைவேறக்காக நூறு முறை ஓதுறேன், இருநூறு முறை ஓதுறேன்னு சொல்லிட்டு நீங்க நியத்து வச்சு கூட ஓதிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து எண்ணிக்கைன்னு வந்து குறிப்பிட்டு குறிப்பிட்ட தேவைக்குன்னு இல்லைங்கிறது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அமல் செய்யறோம், அதை நம்ம சிரமமாக்கி கொள்ள வேண்டாம். உங்களால முடிஞ்சா ஐம்பது ஓதுங்க, உங்களால முடியலையா பத்து ஓதுங்க. அல்லாஹ் இடத்துல உணர்ந்து ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் ஒரு தடவை கூப்பிட்டப்பயே அத்தனை பேத்துக்குமே, அத்தனை நபிமார்களுக்கும் அல்லாஹ் பதிலளித்தான், நமக்கும் கொடுப்பான். அல்லாஹு தான் நம்மளையும் படித்தான். எப்பயுமே நம்ம நபிமார்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், நம்மளது அப்படிலாம் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு நினைக்கிறதே தப்பு. உங்களுக்கு நான் வந்து இபாதத் விஷயங்கள் சொல்லி கொடுத்தாலும் என்னை விட நீங்கள் கூட அல்லாஹ் இடத்துல சிறந்தவர்களாக இருப்பீங்க. நம்மளை விட அவங்க தான் சிறந்தவங்க, அவங்க தான் நமக்கு துவா கேட்டா கபூல் ஆகும்லாம் நீங்க யாரையும் நினைக்க வேணாம். எல்லாருமே எல்லார்ட்டையும் துவா கேட்க சொல்லிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல துவா கேட்க சொல்லியிருக்காங்க. அதனால இது ஒரு சுன்னத்தாகவும் இருக்கு. நான் உங்களிடத்துல துவா கேட்க சொல்றதாகட்டும், நீங்க எங்கிட்ட துவா கேட்க சொல்றதாகட்டும், ஆனா நீங்க உங்களுக்காக கேட்கக்கூடிய துவாவை போல இந்த உலகத்துல வேற யாரும் உங்களுக்காக கேட்டு விட முடியாது. அதனால நீங்க உறுதியாக துவா செய்யுங்க. உங்களையும் அந்த ரப்பு தான் படைத்திருக்கான். அதனால உங்களுக்கு அந்த ரப்பிடத்துல எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க பொறுப்பு சாட்டி நீங்க கேளுங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தினமும் ஒரு விஷயத்தை சஹீஹான அறிவிப்போடு கொடுத்து வரோம். பலனடைகிறதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தினமும் பார்த்து வாங்க. அதுல இருந்து நிறைய விஷயத்தை நீங்க கற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.